கிருஷ்ண பரமாத்மா தலையில் இருக்கும் மயிலிறகின் ரகசியம் தெரியுமா? திரேதாயுகத்தில் ராமரும் சீதையும் காட்டில் இருந்தபோது அவர்களுக்கு மிகவும் தாகம் ஏற்பட்டது. அப்போது சீதை ராமனிடம், எனக்கு தண்ணீர் வேண்டும், எப்படியாவது தண்ணீர் எங்குள்ளது என்று கண்டறியுங்கள் என்றார். அப்போது ராமர் இயற்கை கடவுளான பூமி தாயை வேண்டுகிறார். அப்பொழுது அங்கிருந்த மயில் தனக்கு தண்ணீர் எங்குள்ளது என்று தெரியும், என்னை பின்பற்றுங்கள் என்று சீதை ராமனிடம் கூறியது. வழி தவறாமல் இருக்க செல்லும் பாதையில் தனது இறகை ஒவ்வொன்றாக பிரித்து பாதையில் போட்டு இதை பின்பற்றி வரும் என கூறியது. ஒரு வழியாக தண்ணீர் குளத்தை கண்ட ராமரும் சீதையும் தண்ணீரை அருந்திவிட்டு திரும்ப வரும் பொழுது அந்த மயில் அதன் இறகுகள் இல்லாமல் இறந்துவிட்டது. இதை கண்டு வருந்திய ராமர் அவரின் அடுத்த பிறவியிலும் உன்னை மறக்க மாட்டேன் என்று கூறினார். அதனால் அடுத்த அவதாரம் கிருஷ்ணனாக பிறக்கும் பொழுது தலையில் மயிலிறகை வைத்துக் கொள்கிறார். இதுவே கிருஷ்ண பரமாத்மாவின் தலையில் இருக்கும் மயிலிறகின் ரகசியம். உங்களுக்கு கிருஷ்ண பரமாத்மாவை பிடிக்கும் என்றால் ஜெய் கிருஷ்ணா என்று கமெண்ட் செய்யுங்கள்.